யாழ்ப்பாணம் காரைநகர் களபூமியை பிறப்பிடமாகவும் கொழும்பு, Canada, Markham ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த ராசலோகினி அம்பிகை பாகன் அவர்கள் 1/12/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சுப்பிரமணியம் சிவக்கொழுந்து தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான தம்பையா நாகம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், அம்பிகை பாகன் அவர்களது அன்பு மனைவியும், விமலரூபன் ரூபதர்ஷினி ஆகியோரின் அன்பு தாயாரும், நந்தினி உதயரூபன் ஆகியோரின் அன்பு மாமியாரும், ருக்ஷியா, யதுக்ஷியா, விபுஷா, ரோஹின், ரியன் ஆகியோரின் அன்பு பேத்தியும், மனோன்மணி, நாகேஸ்வரன், யோகரட்ணம் ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்ற பானுதேவன், ராஜேஸ்வரி, கிருஷ்ணாம்பிகை, இந்திராணி, காலம் சென்றவர்களான யோகராணி, தியாகலிங்கம் மற்றும் நடேசலிங்கம் ஆகியோரின் அன்பு மைத்துனியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.